தனுசு ராசிக்காரர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இந்த கஷ்டம் எப்படா நிவர்த்தி ஆகும், எந்த காலகட்டம் தான், எந்த தேதி தான் தேதி தான் அப்படின்றது தெரியாம தடுமாறுறீங்க இல்லைங்களா? அதுக்கான வீடியோவா இதை மட்டும் தெளிவா எடுத்துங்க. இது தை மாதத்துக்கான வீடியோவை மட்டும் எடுத்துக்க வேண்டாம். தெளிவா சொல்ல வரங்க, இந்த தை மாத காலகட்டத்துல இருந்து உங்களோட வளர்ச்சியானது இனிமேலும் பன்மடங்கு பெருகக்கூடிய காலகட்டங்கள் தொடங்கிருச்சுன்னு மட்டும் தெளிவா சொல்ல வரேங்க. என்ன காரணத்தினால சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, கடந்த கால நிகழ்வுகளானது பாத்தீங்கன்னாக்கா ஏழரை சனியினால சிக்கி தவிச்சிருப்பீங்கன்ற விதிங்க. உண்மையான சொல்ல வரேங்க, கடந்த கால காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டு, இது மாதிரி கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய ஜாதகம். இந்த இதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்களான தொடங்கிருச்சு. என்ன காரணம்னா, வருகின்ற ஜனவரி மாதம் பதினேழாம் தேதியானது இந்த சனி பகவான் உங்களை விட்டு முழுமையா பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டங்களானது உருவாயிடுச்சுங்க. அப்ப இந்த சனி பகவான் ஏழரை சனியில இருந்து நீங்க மீண்டு வர்றதுனால இனிமேலுக்கு இந்த கடந்த ஒரு ஐந்து வருட காலத்துல கொஞ்சம் மிகப்பெரிய ஒரு தடைகளை ஏற்பட்டு இருப்பாரு. அடுத்த முப்பது வருட காலமானது இனிமேல் படிப்படியா வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களானது தொடங்க இருக்குன்றீங்க. அதனால தனுசு ராசிக்காரர்கள் தெளிவா சொல்ல வரங்க, உங்களோட சுய ஜாதகம் கூட ஒருவேளை வலிமை இனிமேலும் குறைந்தே இருந்தாலும், ஏன்னா எப்போதுமே சொல்லுவேன், உங்களோட சுய ஜாதகம் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்ல பலன்களை தரும், இந்த கோச்சார பலன்கள் ஆனது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்களை தரும்ன்றது சொல்லியிருப்பேன். இந்த நேர காலகட்டத்தில் இந்த உங்களோட சுய ஜாதகமும் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பலனை தராம போயிருந்தாலும் கூட தரீங்க. இந்த முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பலனை பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் ஒரு நல்ல வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய அமைப்புகள் கொடுக்குன்றீங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா, ஏழரை சனியில உங்களை கசக்கி புழிஞ்சு சக்கையா எடுத்து சாரை எடுத்துட்டாங்கன்றீங்க. இதே சனி பகவான் எந்த அளவுக்கு உங்களை கடுமை கஷ்டப்படுத்தினாரோ, இதே சனி பகவான் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு மூன்றாம் இடத்துல செல்லக்கூடிய இரண்டரை வருட காலகட்டமானது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் இல்லாம தடுமாறும் நபர்கள் தொழில் வாய்ப்புகள் தேடி வர்றது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா தொழில பிரச்சனை ஏற்பட்ட நபர்கள்லாம் இந்த நேரத்தில் தொழிலை விட்டுட்டு விலகி ஓடுறது. அதே போல பிரச்சனைக்குரிய நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க, அல்லது நீங்க அந்த இடத்த விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். ஒருவேளை தொழிலுக்காக உங்களை உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் உங்களோட அரசு உத்தியோகத்துல இருந்துட்டீங்க, கீழே உள்ள நபர்களுக்கெல்லாம் அந்த ப்ரொமோஷன் ஆனது வாய்ப்பு தேடி வந்துருச்சு. ஏதோ ஒரு நூலில் இல்லை என்னோட ப்ரொமோஷன் ஆனது இந்த காரணத்தை சொல்லி என்னை நிறுத்தி வச்சுட்டாங்க, இந்த எனக்கு கிடைச்சிருந்தா இன்னொரு எந்த இடத்துல போய் நான் உத்தியோகத்தில் உட்கார்ந்துருக்கணும், ஹையர் போஸ்ட்ல உட்காந்துருக்கணும். ஆனா அந்த வாய்ப்புகள்லாம் கடந்த மூன்று வருட காலத்துல ஐந்து வருட காலமா கொஞ்சம் தடுத்து தடுத்து நிறுத்தப்பட்டுருச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் தெளிவா சொல்ல வரேங்க, நீங்க இந்த நேரத்துல உத்தியோக உயர்வை பத்தி கேட்குறீங்களோ கேட்கலையோ தெரியாது, உங்களுக்கான ஒரு தகுந்த துறை சார்ந்த ஒரு அமைப்புகளை உங்களுக்குன்ற ஒரு பிளேஸ் ஆனது செட் ஆகுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நேர காலத்துல எனக்கு இந்த இடம் தான் வேண்டும்னு நீங்க ஆசைப்படவே கண்டிப்பா வேண்டாம். எந்த இடம் கிடைச்சாலும் எனக்கு யோகன்ற மட்டும் நீங்க இடத்த மாத்துனீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிற இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா நீங்க வளர்ச்சி அடைவீங்க. ஆனா இருக்கிற இடத்துலயே நீங்க இருக்கிறீங்க அப்படின்னாக்கா எவ்வளவுதான் கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் அதுக்கு அந்த அளவுக்கு யோகம் இல்லைன்ற மட்டும் தெளிவா சொல்ல வராங்க. ஏன்னா சனியின் காரகத்துவத்துல ஒரு ஐந்து வருட காலம் நீங்க கஷ்டப்பட்டிருக்கணும்.
அப்ப இந்த அதே இடத்துல இருக்கும்போது அதோட கருமா அந்த இடத்துல செயல்படும் இருக்குதுங்க. நல்ல வித யோகங்கள் நினைக்க எடுக்கக்கூடிய காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த ஜனவரி மாதத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்துக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம், நீ தொழில் மாற்றமா இருந்தாலும் சரிங்க, இட மாற்றமா இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்க ஏற்படுத்திக்கிட்டு நீங்க போறீங்க அப்படின்னாக்கா அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் கௌரவத்தை தேடி தரும்ன்றீங்க. அது எந்த இடம்னு மட்டும் நீங்க யோசிக்கவே வேண்டிய அவசியங்கள் கிடையாது. கரெக்டான பிளேஸா அந்த ஆண்டவனே பார்த்து உங்களுக்கு தேடி தருவார்ன்றீங்க. இதுக்கு முன்பாக மனக்குழப்பத்துல இருந்துட்டு இருப்பீங்க, இது செய்தா நல்லா இருக்குமா, அது செய்தா நல்லா இருக்குமா. இன்னைக்கு நான் ஒருத்தர் ஒரு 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 வார்த்தை சொல்லுவாங்க, அவங்க சொல்லியும் கேட்டுவீங்க, இன்னொருத்தவங்க இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, அவங்க சொல்லியும் கேட்டுவீங்க. இந்த ரெண்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு குழப்பமான சூழ்நிலையில தெளிவான முடிவெடுக்க முடியாம தடுமாறுற நபர்களுக்கு தெளிவா சொல்ல வரங்க, இந்த ஜனவரி மாதத்துல இருந்து உங்களோட வாழ்க்கையானது உயர்வு நோக்கி செல்ல இருக்கின்றீங்க. உங்களெல்லாம் யாரெல்லாம் நிராகரிச்சாங்களோ அந்த நபர்கள்லாம் உங்களை தேடி வந்து உங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்து நான் செய்தது தவறுன்ற அளவுகளுக்கு உங்க மேல வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். தெளிவா சொல்ல வரேங்க, இந்த ஏழரை சனி காலகட்டத்துல இந்த தனுசு ராசிக்காரர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மனிதனை பார்த்த உடனே கண்டிப்பா ஜட்ஜசன் பண்ணக்கூடிய அளவுகளுக்கு திறமை கொடுத்திருப்பான். இவன் நல்லதுக்கு தான் செய்ய வரான், கெட்டதுக்கு தான் செய்ய வரான், இவன் நல்லவன், இவன் கெட்டவன் அப்படின்ற மாதிரி ஒரு பார்த்த உடனே பழகணுன்றது அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு உணரக்கூடிய சக்தியில இந்த சனி பகவான் கொடுத்திருப்பார். இந்த காலகட்டத்துல நீங்க எப்படிலாம் கஷ்டப்பட்டீங்களோ அது மாதிரி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்தீங்க அப்படின்னாக்கவே அதுவே முடிஞ்ச பின்பு வரக்கூடிய உங்க குழந்தைகளுக்கு உங்களோட தொழில் வளர்ச்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கின்றீங்க. உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு மனிதனுக்கு பணம் காசு பொருளை கொடுத்து உதவணுன்றது அவசியமே கிடையாதுங்க. முடியாத நிச்ச பட்சத்துல வராம பாருங்க, அந்த ஒரு உதவியில கண்ணு தெரியாத ஒரு மனிதனை பிடிச்சி போய் அந்த கரையை கடந்து விடுறோம் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு இதுன்றது வைங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச அளவு எந்த ஒரு மனிதனுக்கும் நீங்க பணம் காசு கொடுத்து உதவணுன்றது அவசியம் கிடையாது. உங்களை தேடி வந்து ஒரு உதவின்னு தேடி வந்துட்டானாக்கா உங்களால முடிஞ்ச உதவிகள் உதவி செய்ய முடியலனாலும் உபத்திரம் நீங்க ஒருபோதும் செய்ய மாட்டீங்க. அதை நீங்க எல்லாமே உணர்ந்திருப்பீங்க. அந்த மனிதர்களுக்கு நீங்க கண்டிப்பா உதவி செய்தீங்கன்னாக்கா இனிமேலும் உங்களோட பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும்ன்றீங்க. அந்த தனுசு ராசிக்காரங்களாம் நீங்க சொல்லி நினைச்சிட்டு இருப்பீங்க, எனக்கு எனக்கு அந்த அளவுக்கு நானே இனிமேல் உயரத்துக்கு வாய்ப்பே கிடையாது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சாச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உங்களோட அறிவும் திறமையும் பாராட்டி பாத்தீங்கன்னாக்கா ஒரு உச்ச கோபுரத்துல கொண்டு போய் வச்சு உட்காந்து அழகு பார்க்கக்கூடிய அமைப்புல பாத்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் அடுத்ததாக சாதிக்க இருந்துட்டு இருக்கார். அதனால உங்களோட சுய ஜாதகத்தையும் தெளிவா செக் பண்ணி பாருங்க. தெளிவா சொல்ல வரேங்க, கடந்த கால நிகழ்வுகள்லாம் கோடிக்கணக்கில் தொழில் செய்யக்கூடிய நபர்களா இருந்தோம்னா கோடிக்கணக்கில் பணம் இழந்திருப்பீங்க. அதே போல தனியார் துறையில வேலைக்கு பாக்குறீங்கன்னாக்கா வேலையே இல்லாம தடுமாறி இருப்பீங்க. பணம் காசுகளை யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்து போயிருப்பீங்க. இவ்வளோ பணத்தை நீங்க இழந்த நபர்களுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு ஒரு ஜோத ஜாதகத்தை பார்த்து என் ஜோதிடர் பா ஜோதிடம் பாருங்க அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. கண்டிப்பா பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனைக்குரிய நேரத்துல கூட பார்க்க முடியலையோ தெரியல. வருடத்துல ஒரு நாள் இனிமேலுக்கு இந்த தனுசு ராசிக்காரங்களாம் உங்களோட சுய ஜாதகத்தை தெளிவா எடுத்து தகுந்த உங்களுக்குன்ற உங்க ஜோதிட பிடிக்க பார்த்தோன்னே தெரியும், இந்த ஜோசியரை போய் பார்த்தோன்னாக்கா கண்டிப்பா நமக்கு ஒரு மாற்றம் நிகழுன்ற மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு உணரக்கூடிய சக்தி உங்களுக்கு கொடுத்திருப்பான் அந்த ஆண்டவன். அந்த நபரை தேர்ந்தெடுத்து கொஞ்சம் அதிகமான ஒரு பணம் வாங்குறாங்க அப்படின்னாலும் ஒன்றும் தவறு கிடையாது. அந்த நபர்கிட்ட நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்க, நான் அடுத்தது அடுத்த மூன்று வருட காலத்துக்கு இந்த அமைப்புகள் இருக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. இந்த காலகட்டம்லாம் எந்த மாதிரியான அமைப்புகளை எனக்கு ஏற்படுத்தும், ஒவ்வொரு மாத வயசும் எனக்கு சொல்லுங்க, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பலன் சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இந்த கேள்வி நடக்குமா, இது நடக்குமா, நான் இந்த துறையில தான் போகணுமா, அல்லது அந்த துறைக்கு தான் போகணுமா, வெளிநாடு தான் போகணுமா, சொந்த தொழில் தான் செய்யணுமா, அல்லது அரசு உத்தியோகத்துக்கான அமைப்பு தான் இருக்கா அப்படின்றத மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பயணங்கள் இந்த ஜனவரியில இருந்து தொடங்குனீங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில இனிமேல் உயர்வுங்களே தவிர தளர்ச்சிக்கான காலகட்டங்கள் கிடையாது. அதனால இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதமே மிகப்பெரிய ஒரு யோகமான அமைப்புகளாக இருந்துட்டு இருக்கு. அடுத்தா பாத்தீங்கன்னா இந்த மாதத்தின் தொடக்கத்திலே பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பத்தி உங்க ராசியை நோக்கி வந்து உட்காந்துருக்கனால திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல தொழில் ஸ்தானாதிபதி இந்த மாதத்துக்கு உங்களுக்கு பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானாதிபதி. இந்த தொழில் ஸ்தானாதிபதி உங்க ராசியை நோக்கி வந்து உட்காந்துருக்கனால தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் மூலியமா கௌரவ பதவிகளும் அரசு பதவிகளும் ஏற்படக்கூடிய அமைப்புகளானது உருவாகுன்றீங்க. அடுத்த குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் உட்காந்துருக்கனால பணம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்திருக்குன்றீங்க. உண்மையான இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு நார்மலா நடுத்தரமான ஃபேமிலி, அன்னைக்கு உழைச்சி அன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய ஃபேமிலியா இருந்தாலும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன்ல இருக்குன்னு விதிங்க. தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் குறைஞ்சது பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரல கடன்கள் உருவாயிருக்கும்னு விதிப்பாங்க. இந்த கடன் எந்த விதத்துல இருந்து தான் வந்ததுன்றது உங்களுக்கு தெரியாது. புதிய தொழில் தொடங்குங்க, உத்தியோகம் பார்த்தீங்க, எது செய்தாலும் அது எதுல இருந்து வந்ததுன்னு தெரியாது. ஆனா கடன்களானது வந்து இருந்திருக்குன்ற விதிங்க. அந்த கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் இனிமேல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதே போல ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறனால இந்த நேர காலங்களில் பூர்வ புண்ணிய சொத்து சுகங்களை விற்கக்கூடிய நேரம் உருவாகுதுங்க. வருகின்ற ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ஒரு பூர்வ புண்ணிய சொத்து சுகங்கள் விற்கணும்னா கண்டிப்பா வித்துருங்க, அது ஒரு விசேஷத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணிய சொத்து சுகங்கள் விற்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் தெளிவா சொல்ல வரேன். ஏன்னா அஞ்சுல ராகு இருந்தா கெஞ்சினாலும் பூர்வீகத்துல குடியிருக்க கூடாதுன்றீங்க. ஒருவேளை யாராவது பூர்வ புண்ணிய சொத்து சுகங்கள் ஏதாவது ஆகாதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாரும் அந்த இடத்துல குடியிருந்தாலோ அந்த இடத்துல வித்துட்டு வர்றது ஓரளவுக்கு விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. அதே போல இந்த குரு பகவானோட குரு பகவானோட அமைப்பானது பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்த்துருக்கனால தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் மூலியமா லாபங்கள் பெறும். முக்கியமா தொழில் தான் முக்கியமான மூலதனமா இருந்துட்டு இருக்கும். நீங்க கேட்கக்கூடிய கேள்வியுமே என்னோட தொழில் நல்லா இருக்குமான்னு தான் கேட்பீங்க. அப்ப அந்த நபர்களுக்கு இந்த நேரத்துல தொழில் வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்குன்றீங்க.